June இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபது கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் தொன்னூற்றி மூன்றாம் பிறந்த நாள். இதையொட்டி பல பத்திரிகைகளிலும் கண்ணதாசன் அவர்களை பற்றிய கட்டுரைகள் வெளிவந்தன. அதில் இந்து தமிழ் வெளி நாளிதழில் மங்கள சொற்களின் நயாகரா என்றொரு கட்டுரை. இன்றைய நாட்களில் அறுபது வயதினை கடந்த ஒரு தலைமுறை நூற்றிற்கும் மேற்பட்ட கண்ணதாசன் பாடல்களை உயிரோட்டமாக மனப்பாடமாக பாடி குதூகலித்ததை மிக அருகிலிருந்து பார்த்த பாக்கியம் எங்களுக்கு உண்டு. இன்னைக்கு நமக்கு இருக்கிற வலைத்தளம், இன்டர்நெட் இதெல்லாம் அன்னைக்கு இல்லைங்க. அன்னைக்கு கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் மிகப்பெரிய விஷயமாக பாமர மக்களுக்கு இருந்திருக்கு. அந்த பாடல்களை கேட்டு அதை உள்வாங்கி பாடி அதை பற்றியே பேசி யாராவது பாடும்போதும் அதை ரசித்து இந்த மாதிரி அவங்களுக்குள்ள அந்த மங்கள சொற்கள் மிக நெருக்கமாக தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு மனிதனுடைய தினசரி வாழ்க்கையில் அவங்க கேட்கிற சொற்கள், அவங்க உபயோகித்து பேசும் சொற்கள், இல்லை எங்காவது யாராவது உபயோகிப்பதை ஏதாவது ஒரு மீடியா மூலமாக, ஒரு ரேடியோ மூலமாகவாவது அதைய உள்வாங்கும் மக்களுக்கு அந்த மங்கள சொற்கள் மிக நல்ல அதிர்வுகளை கொடுத்திருக்கக்கூடும். அதில் ஒரு சிலது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது அப்படின்னு ஒரு பாடல். குங்குமச் சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக என்று ஒரு பாடல். படிப்பறிவில்லாத பாமர மக்களாகட்டும், இல்லை நன்கு படித்த மேதைகளாகட்டும், யாராயினும் இந்த பாடல்களை முணுமுணுக்காதவர்களை பார்க்க இயலாது. அனைவருக்குமே இந்த வார்த்தைகள் மிக பிடித்திருந்தன. அந்த ராகமாகட்டும், அந்த வார்த்தைகள் கொடுத்த அதிர்வுகளாகட்டும், அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக நல்ல நேர்மறை சிந்தனைகளை கொண்டு வந்திருக்கிறது. Positive Psychology அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே எங்கெங்கேயோ தேடிட்டுருக்கோங்க. நம்ம கண்ணதாசன் ஐயா முழுக்க முழுக்க அவருடைய பாடல்களில் வார்த்தைகளிலேயே அவ்வளவையும் வச்சுட்டு போயிருக்கார். பழமையின் சிறப்புகளில் காலத்தால் அழிக்க முடியாத இந்த விஷயமும் ஒன்று. டூ மினிட்ஸ் சீரீஸ்க்காக Dr. Brindha Natarajan. நன்றி, வணக்கம்.